தோற்கடித்து நாம் அந்த சூனிய கலையில் வெற்றி பெறக்கூடிய நபர்களுக்கு நாம் பரிசுகளும் வெகுமதிகளும் கொடுத்து அவங்களுக்கு உயர்ந்த அந்தஸ்துகளை கொடுப்போம். மூசாவையும் ஹாரூனையும் இந்த சூனிய கலையில் தோற்றதை வச்சு இவங்கெல்லாம் சூனியத்தால் இந்த அல்லாஹ் அப்படின்னு சொல்லி ஒரு கடவுளை கொண்டு வந்தாங்க என்பதை சொல்லி அவங்கள என்ன செஞ்சிடும், இதோட நிறுத்திடுவோம், அவங்கள தோற்று மக்களுக்கு மக்களுக்கு மத்தியில் அவங்களுக்கு ஒரு அவமதிப்பை ஒரு இழப்பை நாம் தந்துடுவோம் அப்படின்னு சொல்லி ஐடியா கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஃபிரௌன் நாடியது மாதிரி ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு மைதானம். அந்த மைதானத்தில் உண்மையான சூனியக்காரர்களுக்கும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் மத்தியில் போட்டி. இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எதிராக நிற்கக்கூடிய சூனியக்காரர்கள் ஃபிரௌன்ட்ட கேட்குறாங்க, யா ஃபிரௌன், நாங்கள் இந்த போட்டியில் ஜெயிச்சிட்டா, மூசா நபியை நாங்கள் ஜெயித்து விட்டால் எங்களுக்கு என்ன கிடைக்கும், நீங்கள் என்ன தருவீங்கன்னு கேட்குறாங்க. அப்போ ஃபிரௌன் சொல்கிறான், உங்களை எனக்கு அருகிலேயே வைத்துக்கொள்வேன், எனக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய உயர்ந்த வெகுமதிகளையும் அன்பளிப்புகளையும் தரக்கூடிய மிகப்பெரிய பொருளாதாரத்தை உங்களுக்காக வேண்டி நான் செலவு செய்யக்கூடிய ஒரு முக்கியமான எனக்கு அருகாமையிலே உங்களை நான் செய்யும் மந்திரிமார்களாக நான் வைத்துக்கொள்வேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அந்த சூனியக்காரர்களை பார்த்து கேட்குறாங்க, ஒருவேளை நீங்கள் தோத்துட்டா நீங்கள் நாங்கள் கொண்டிருக்கக்கூடிய ஈமான அல்லாஹ்வை நீங்கள் ஈமான் கொண்டுறீங்களா என்று ஹாரூன் அலைஹிஸ்ஸலாமும் மூசா அலைஹிஸ்ஸலாமும் சூனியக்காரர்களை பார்த்து கேட்கிறார்கள். நிச்சயமா நாம் நாங்கள் நீங்கள் கொண்டு வந்த வேதத்தை, நீங்கள் கொண்டு வந்த கடவுள் கொள்கையை உளவுபூர்வமாக நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொல்லி சூனியக்காரர்கள் முதன் முதலாக தன்னுடைய கயிற்றையும் தன்னுடைய கயிறு சார்ந்தது மாதிரியான பொருட்களையும் என்ன செய்கிறாங்க, மைதானத்தில் போடுறாங்க. போட்ட உடனேயே அது மிக பிரம்மாண்டமான ஒரு பாம்பாக மாறுகிறது. மிக பிரம்மாண்டமான பாம்பாக, அப்படி பிரம்மாண்டமான பாம்பாக மாறி மைதானத்தினுடைய சகல பாகங்களையும் அது ஓடுகிற பொழுது ஒரு கட்டத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கூட ஒரு இது அச்சம் வந்து விடுகிறது. அல்லாஹ் சொல்கிறான், யா மூசா லா தஹஃப், நீங்க பயப்பட வேண்டாம், உங்க கையில் இருக்கக்கூடிய கைத்தடியை தூக்கி மைதானத்தில் போடுங்க என்று அல்லாஹ் கட்டளையிடுகிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்கிறாங்க, அல்லாஹினுடைய கட்டளைக்கு ஏற்ப தன் கையில் இருந்த கைத்தடியை அந்த மைதானத்தில் போடுறாங்க. போட்ட உடனே அந்த பாம்பையெல்லாம் விட பன்மடங்கு பத்து மடங்கிற்கு பெரிய ஒரு பூதாகரமான ஒரு பாம்பாக ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கைத்தடி மிகப்பெரிய பாம்பாக மாறுகிறது. ஃபிரௌனுடைய சூனியக்காரர்கள் போட்ட அந்த பாம்பையெல்லாம், அந்த பிரம்மாண்ட பாம்புகளை எல்லாம் இது சாப்பிட்டு விழுங்கி விடுகிறது. ஒரு கட்டத்தில் எல்லாவற்றையும் விழுங்கிய பிறகும் கூட அது அப்படியே பாம்பாகவே நிற்கிறது. சூனியக்காரருடைய அந்த கயிறு கயிறு போல் இருந்த அந்த பொருட்கள் அத்தனையும் என்ன செய்யுது, மூசா நபியினுடைய அசா பாம்பாக மாறி அந்த அசா அத்தனையும் விழுங்கி விடுகிறது. இதை பார்த்து மெய் சிலிர்த்து போய் அந்த உண்மையிலேயே சூனியம் செய்த சூனியக்காரர்கள், சூனிய கலையை கற்ற அந்த சூனியக்காரர்கள், காலூ ஆமன்னா பிரப்பில் ஆலமீன், நாங்கள் மூசா கொண்டு வந்த அந்த ரப்புல் ஆலமீன் ஆகி அந்த கடவுளை நாங்கள் என்ன செய்கிறோம், ஈமான் கொள்கிறோம் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலுக்கு பக்கத்திலேயே சிரம்பணிந்தவராக அல்லாஹ்வை என்ன செய்கிறாங்க, ஈமான் கொள்கிறார்கள். இங்கே நாம் சிந்திக்க வேண்டியது என்னன்னா, ஃபிரௌன் மூசாவையும் ஹாரூனையும் இதை வைத்தே அழித்து விடலாம், அவர் கத்தது சூனியம், நாம அதை விட பெரிய சூனியத்தை கொண்டு வந்து நிறுத்தி அவங்களை என்ன செஞ்சிடும், இல்லாமல் ஆக்கிறோம்னு நினைச்சாங்க. ஆனா எந்த சூனியத்தை அவர்கள் கொண்டு வந்தார்களோ அந்த சூனியக்காரர்களுக்கு மத்தியிலே ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மக்களுக்கு மத்தியில மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு செல்வாக்கும் மதிப்பும் கூடியது. இன்னும் சொல்ல போனா அந்த சூனியக்காரர்கள் கூட ஈமான் கொள்வதற்கு ஃபிரௌன் போட்ட இந்த போட்டி, அந்த மைதானத்தில் நடைபெற்ற அந்த போட்டிங்கிறது ஒரு காரணமாக என்ன செஞ்சிருது, அமைய பெற்று விட்டது என்பதை நாம் பார்க்கிறோம். எத்தனையோ வரலாறுகளில் எத்தனையோ நிகழ்ச்சிகளை நாம் பார்க்கிறோம். நாம் நினைத்தது ஒன்று, ரப்பு நினைத்தது ஒன்று. ஹதரத் மரியம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவருடைய தாயார் ஹன்னான். இந்த ஹன்னாங்கிற பெண்மணி தான் கர்ப்ப கர்ப்பிணியாக இருக்கிற பொழுது தான் கர்ப்பத்தினுடைய அந்த காலகட்டத்தில் அல்லாட்ட ஒரு பிரார்த்தனை செய்கிறாங்க. என்ன பிரார்த்தனை? யா அல்லாஹ், எனக்கு நீ எந்த குழந்தையை தருகிறாயோ அந்த குழந்தைய நான் பைத்துல் முகத்தஸுக்காக வேண்டி நான் அர்ப்பணித்து விடுவேன், உனக்காக நான் என்ன செஞ்சிருவேன், அர்ப்பணித்துடுவேன். யதார்த்தத்தில் இது ஒரு நல்ல துவாவை போன்று தோன்றினாலும் ஹன்னான்ங்கிற அந்த தாயார் என்ன கேட்குறாங்க, எனக்கு ஒரு ஆண் வாரிசை கொடு. யார்கிட்ட கேட்குறாங்க? அல்லாட்ட கேட்குறாங்க. என்ன இயல்புல நான் பள்ளிவாசலுக்கு ஒரு குழந்தையை நேர்ந்து கொடுத்துருவேன்னு சொன்னால் பெண் குழந்தையை பள்ளிக்கு கொடுக்க முடியாது. ஆணாக இருந்தால் தான் பள்ளியில் ஹிதமத்து செய்ய முடியும். அப்போ எனக்கு ஒரு ஆண் குழந்தையை தா என்பதை அவங்க என்ன செய்கிறாங்க, பகிரங்கமாக கேட்காவிட்டாலும் கூட உள்ரங்கத்தில் எனக்கு ஒரு ஆண் பிள்ளையை தா என்று கேட்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தையை தந்து விடுகிறான். இப்போ இன்னி சம்மை துஹா மரியம், மரியம்னு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவங்களுக்கு பேரிட சொல்கிறான். அப்போ பிறந்த அந்த பெண் குழந்தை, ஆனால் அவங்க கேட்டது என்ன குழந்தைன்னா ஆண் குழந்தை. அவங்களுக்கு பிறந்த குழந்தை பெண் குழந்தை. இந்த நேரத்தில் ஹதரத் ஹன்னா அம்மாவை அல்லாஹ் பரிசோதித்து பார்த்தான். அவங்க ஈமான் எப்படி இருக்கு, அல்லாஹ் கொடுத்தது பொருந்திக்கிட்டாங்களா அல்லது தான் கேட்டது கிடைக்கவில்லை என்கிற இறைவனின் மீது நிந்திக்கிறார்களா, அதிருப்தியில் இருக்கிறார்களா என்பதை அல்லாஹ் பரிசோதித்து பார்த்தான். ஆனால் அந்த அம்மா சொன்னாங்க, வலைச தக்கருக்கல் உன்சா, என்ன பெரிய ஆணு, என்ன ஆணா இருந்தாலும் அந்த ஆணையை பெற்றெடுக்கக்கூடிய அதிகாரமும் அந்த நிலையும் யார்கிட்ட தான் இருக்குது, ஒரு பெண்மணியிடத்தான் தான் இருக்குது. எனவே என்ன பெரிய ஆணு, அலைச தக்கருக்கல் உன்சா, ஒரு பெண்ணுக்கு நிகர் அவர் ஆணால வந்துட முடியுமா என்று சொல்லி அல்லாஹுவினுடைய அந்த பொருத்தத்தை அவங்க பெற்றுக்கொண்டார்கள். அல்லாஹ் தந்த அந்த இயல்பான அந்த வாழ்க்கையினுடைய அந்த வாழ்க்கையை என்ன செஞ்சாங்க, பொருந்தி கொண்டார்கள். அதனால் அல்லாஹ் தாலா அந்த குழந்தையின் மூலமாக கியாமத்து நாள் வரை தந்தை இல்லாத ஒரு குழந்தையான ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் பிறப்பித்து தந்தான். என்ன காரணம்? அந்த ஹன்னான்கிற அந்த தாயாருடைய வெற்றி, அவனுடைய எண்ணம் அல்லாஹ்வை பொருந்தி கொண்டு அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்கு ஏற்ப தன் வாழ்நாளை அவர்கள் மாற்றிக்கொண்டதின் விளைவு அல்லாஹ் உலகம் முழுவதிலும் பேசப்படுகிற ஹலரத் ஈசா என்கிற தந்தை இல்லாத ஒரு குழந்தை அந்த மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலமாக அல்லாஹ் என்ன செஞ்சான், தோன்ற வைத்தான். அப்போ உலகத்துல நாம் எண்ணுவதை எல்லாம் நமக்கான ஹைரு, நம் மனதில் எதையெல்லாம் நல்லதுன்னு நம்ம நினைக்கிறோமோ அதுவெல்லாம் நமக்கு நன்மையானது என்று எண்ணிக்கொள்ளக்கூடாது. எதையெல்லாம் நமக்கு தீங்கானது என்று நாம் நினைக்கிறோமோ அதுவெல்லாம் உண்மையிலே நமக்கு தீங்கு தரக்கூடியது என்றும் நாம் எண்ணக்கூடாது.
முக்காலத்தையும் அறிந்தவன் அல்லாஹ் ஒருவன் மட்டுமே. எனவே அல்லாஹ் தந்த அந்த வாழ்க்கையை நாம் ஹைரான முறையில் பொருந்தி கொண்டு இறைவனுடைய ரிலா என்கிற அந்த அன்பை பெற்றுக்கொண்டு நாம் சகிப்புத்தன்மையோடும் சபரன் ஜமீலா என்கிற அழகிய பொறுமை உணர்வோடும் அல்லாஹ் தந்த இந்த வாழ்க்கையை நாம் பொருந்தி கொண்டு வாழ்ந்தோம் என்று சொன்னால் நாம் இம்மையிலும் சரி மறுமையிலும் சரி வெற்றிக்குரியவர்களாக நன்மையை பெறுகிற நா சாலிகீன்களாக நாம் நிச்சயமாக அல்லாஹ்விடத்தில் உயர்ந்து நிற்போம். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தந்த இந்த வாழ்க்கையை உளப்பூர்வமாக அங்கீகரித்து அதற்கு தகுந்தது மாதிரி என் வாழ்நாளை அமைத்து கொண்டு அதற்கு ஏற்ப வாழுகிற சாலிஹீன்களாக அல்லாஹ் ஜன்னஷானுகு தஆலா நம் அனைவர்களையும் அங்கீகரித்து அருள் புரிவானாக. வாஹிரு தஅவா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.